வணக்கம். ஆஞ்சியோகிராம் பண்ணாங்க. ஆஞ்சியோகிராம் பண்ணதில் வந்து எனக்கு வந்து அடைப்பு இருக்குது, ஓப்பன் ஹார்ட் சர்ஜரியும் பண்ண முடியாது, ஸ்டென்ட்டும் வைக்க முடியாது அப்படின்ற இதை வந்து எனக்கு சொன்னாங்க. அதில் வந்து டாக்டர் சிவகுமார் வந்து எனக்கு வந்து இந்த இஇசிபி பற்றியும் எனக்கு வந்து சொன்னாங்க. அந்த இஇசிபி வந்து செய்யறதுக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணி செஞ்சிகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் எனக்கு ஒன்றும் இஇசிபியில் தெரியல. மூணாவது நாளுக்கு அப்புறம் நல்ல வேகமாக நடக்க முடிஞ்சுது, சுறுசுறுப்பாக இருக்க முடிஞ்சுது. உடம்பே எனக்கு கொஞ்சம் ஒரு தெளிவாக இருந்தது. நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. இது வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நல்ல ஒரு இதுவாக எனக்கு தெரியுது இஇசிபி. இந்த தஞ்சாவூர் இதில் வந்து வேறு எங்கேயும் ஹாஸ்பிட்டல்லையும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அனு ஹாஸ்பிட்டலில் இருக்குது. ரொம்ப வந்து இதுவாகவும் கட்டணம் குறைவாகவும் இவங்க வந்து செய்கிறாங்க. நல்ல கேர் எடுத்தும் பண்ணுறாங்க. இதை வந்து எனக்கு நல்ல உடம்புக்கு வந்து சப்போர்ட்டிவாக ஹெல்த்தாக நல்லாயிருக்கும்.